பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 8 புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.3இல் 13வது கணக்கு பார்க்கிறோம். ஒரு விளையாட்டிற்கான நுழைவுக் கட்டணம் ரூ. 150. அந்த விளையாட்டில் ஒரு நாணயம் 3 முறை சுண்டப்படுகிறது. தனா ஒரு நுழைவுச் சீட்டு வாங்கினாள். அவ்விளையாட்டில் ஒன்று அல்லது இரண்டு தலைகள் விழுந்தால் அவள் செலுத்திய நுழைவுக் கட்டணம் திரும்ப கிடைத்துவிடும். 3 தலைகள் கிடைத்தால் அவளது நுழைவுக் கட்டணம் 2 மடங்காக கிடைக்கும். இல்லை என்றால் அவளுக்கு எந்த கட்டணமும் திரும்ப கிடைக்காது. இவ்வாறெனில் 2 மடங்காக இரண்டாவது சப்டிவிஷனில் நுழைவு கட்டணம் திரும்ப பெற, மூன்றாவது சப்டிவிஷனில் நுழைவு கட்டணத்தை இழப்பதற்கு ஆகிய நிகழ்ச்சிகளுக்கான நிகழ்தகவுகளை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விளையாட்டிற்கான கூறுவெளி மதிப்பானது நாணயமானது 3 முறை சுண்டப்படுவதாக கொடுத்துருக்கு. அப்போ கூறுவெளி எஸ்ஸில் இருக்கக்கூடிய உறுப்புகளானது கூறுவெளி எஸ் ஈக்குவல் டு மூணுமே தலை ஹெச் ஹெச் ஹெச், அடுத்து ஒரு பூ H H T H T H T H H, அடுத்து 2 பூக்கள் எனும் பொழுது H T T T H T T T H, மூன்றுமே பூ எனும் பொழுது டி டி டின்னு கொடுத்துடலாம். என் ஆஃப் எஸ் என்பது 8. முதல் நிகழ்ச்சியாக என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? 2 மடங்காக 3 தலைகள் எப்போ 2 மடங்காக தொகை கிடைக்கும் அப்படின்னா 3 தலைகள் விழுந்தால் நுழைவு கட்டணம் 2 மடங்காக கிடைக்கும்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ அதை எழுதிக்கலாம். 3 தலைகள் விழுந்தால் நுழைவு கட்டணம் 2 மடங்காக கிடைக்கும் நிகழ்ச்சி ஏ என்க. N of A equal to ஏவில் இருக்கக்கூடிய உறுப்புகள்னால் மூன்றுமே தலையாக இருக்கிறது ஒன்றே ஒன்று தான், H H H. N of A 1. நிகழ்தகவு P of A equal to N of A by N of S. P of A equal to N of ஏவின் மதிப்பு 1, என் ஆஃப் எஸ் ஆனது 8. இரண்டாவது சப்டிவிஷனில் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சி என்ன அப்படின்னா நுழைவு கட்டணம் திரும்ப பெற. நுழைவு கட்டணம் எப்போ திரும்ப பெற முடியும் அப்படின்னா 1 அல்லது 2 தலைகள் விழுந்தால் நுழைவு கட்டணம் திரும்ப கிடைக்கும்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை எழுதிக்கலாம். 1 அல்லது 2 தலைகள் விழுந்தால் நுழைவு கட்டணம் திரும்ப கிடைக்கும் நிகழ்ச்சி பி என்க. ஒன்று அல்லது இரண்டு தலைகள் வரக்கூடிய நிகழ்வுகளை எடுத்து எழுதிக்கலாம். இரண்டு தலைகள் இருக்கக்கூடியது HHTE, HTH, THH. ஒரு தலை விழறதுக்கு உண்டான நிகழ்ச்சிகள் TTH, THT, HTT. பியில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை 6. இதனுடைய நிகழ்தகவு எனும் பொழுது P of B equal to N of B by N of S. P of B equal to N of பியின் மதிப்பு 6 பை என் ஆஃப் எஸ் ஆனது 8, 3 3 2 6, 4 2 8. நிகழ்தகவு மதிப்பு 3/4. அடுத்து மூன்றாவதாக கேட்டிருக்கக்கூடிய நிகழ்தகவு என்ன அப்படின்னா நுழைவு கட்டணத்தை இழப்பதற்கு. நுழைவு கட்டணத்தை எப்போ இழப்பாங்க அப்படின்னா ஒரு தலை கூட விழலை அப்படின்னா நுழைவு கட்டணம் இழந்துருவாங்க. ஏன்னா இரு மடங்காக கிடைக்கிறதுக்கு உண்டான நிகழ்ச்சின்னு பார்க்குறப்ப 3 தலைகள், ஒன்று அல்லது இரண்டு தலைகள் விழுந்தது அப்படின்னா திரும்ப கிடைக்கும் நிகழ்ச்சி, நுழைவு கட்டணம் திரும்ப கிடைக்கும்னு கொடுத்துருக்குறாங்க. இழப்பது அப்படின்னு பார்த்துட்டோம்னா தலையே விழலைன்னா நுழைவு கட்டணத்தை இழந்துருவாங்க. முதல் ரெண்டு நிபந்தனை வச்சு மூன்றாவது நிபந்தனையை நம்மளா தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஒரு தலை கூட விழாமல் நுழைவு கட்டணத்தை இழப்பதற்கான நிகழ்ச்சி சி என்க. ஒரு தலை கூட இல்லை அப்படின்னா சியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் என்னவா இருக்கும்? டி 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 மூணுமே பூவாக இருக்கும். என் ஆஃப் சியின் மதிப்பு 1. இதிலிருந்து நிகழ்தகவு P of C equal to N of C by N of S. Therefore P of சியின் மதிப்பானது என் ஆஃப் சி 1 பை என் ஆஃப் எஸ் ஆனது 8. 1/8 தேவையான நிகழ்தகவு ஆகும். Thank you.